ஏலே ஏலே RCB fans கொஞ்ச நஞ்ச பேச்சாடா பேசுனீங்க, என்ன அலும்பெல்லாம் பண்ணீங்க. ஐயோ ஐயோ, csk மேட்சுக்கு அப்புறம் எத்தனையோ வீடியோ போடணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, ரொம்ப நாள் இல்லை இந்த எலிமினேட்டர் வருது, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஆர்சிபி தானாக வந்து சிக்கின மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் rr தானே, நாங்கள் வந்து பேக் டு பேக் வின் பண்ணி வரோம், rr பேக் டு பேக் தோற்று வரோம், எங்களெல்லாம் சம்பவம் பண்ண முடியுமா அப்படின்னும் போது ராஜஸ்தான் ராயல்ஸ் தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சஞ்சு சாம்சன் ஹேட்ஸ் ஆஃப், எக்ஸலண்ட்டான கேப்டன்சி. டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்சிபியை டாமினண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வின் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ ஆர்சிபியும் கடைசி வரைக்கும் போராடினாங்க. ஸோ எப்படியாவது போராடி வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. பட் ரியன் பராக், ஹெட்மயர் நாங்கள் மேட்சை வின் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கான்ஃபிடெண்ட்டாக ஃபினிஷிங்கில் அடித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்சிபியோட ஒட்டுமொத்த கனவுமே சிதைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லும். ஸோ நிச்சயமாக எனக்கு virat kohli அப்படின்ற அந்த ஒரு மனுஷனுக்காக வின் பண்ணும் ஆர்சிபி அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாகவே வந்து நினச்சிட்டே இருக்கும். பல பேர் நினச்சிட்டு இருக்கோம், csk ஃபேன்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். பட் இந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் பண்ண அலும்பு, csk ஃபேன்ஸை போட்ட டார்ச்சராக இருக்கட்டும், பெங்களூரில் நடந்த விஷயம், ஸ்டேடியத்துக்கு வெளியில், அதை தாண்டி சோஷியல் மீடியாஸில் எக்கச்சக்கமாக ஒரு மேட்ச் வின் பண்ண தொடர்ந்து அவனுங்களோட அலும்பு ஐயோ முடியலை அப்படின்றதான் சொல்லி ஆகணும். அந்தளவுக்கு பயங்கர எக்ஸ்ட்ரீமாக போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்துக்கிட்டாங்க ஆர்சிபி. ஸோ அவங்களோட அந்த ஒஸ்ட்டு கேரக்டருக்காக அவங்களுக்கு கிடைச்ச பரிசு தான் இன்றைக்கி rr கதற கதற கொடுத்துருக்காங்க. ஸ்டில் விராட் கோலிக்காக நிச்சயமாக மனம் வருந்த வேண்டியது கண்டிப்பாக ஒரு உண்மையான விஷயம்தான். ஏன்னா அந்த ஒரு மனுஷனுக்காக அந்த கப்பை வின் பண்ணிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கம் இருந்துச்சு. பட் அந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் கொடுத்த அலும்பு அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதில் அடைஞ்ச ஒரு ஹேட்ஃபுல் தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நிச்சயமாக ஆர்சிபி 172 ரன் அடிச்சிருந்தாங்க, டிஃபெண்ட் பண்ணிடலாமோ அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. பட் rr இல்லை, நாங்கள் வின் பண்ணியே ஆவோம், நாங்கள் எப்படி ஸ்டார்டிங்கில் டாமினண்ட்டாக இருந்தோமோ அதே மாதிரியே வர்றோம் அப்படின்னு சொல்லி எக்ஸலண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபைட் பண்ணி இந்த ஒரு மேட்சை வின் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக ஒரு டாமினண்ட்டான ஒரு விக்ட்ரி. தேவையான நேரத்தில் எல்லாருமே சரியாக ப்ளே பண்ணாங்க. அஸ்வின் எக்ஸலண்ட்டான ஒரு பவுலிங் ஸ்பெல் போட்டு 2 விக்கெட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு எக்கனாமியில் போட்டிருப்பார். அவேஷ் கான் என்னதான் ரன்ஸ் கொடுத்திருந்தாலும் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் முக்கியமான விக்கெட்ஸ் எடுத்து ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்தாரு. இப்படி சொல்ல போகணும் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே தாறுமாறு பண்ணிட்டாங்க. முக்கியமாக மேக்ஸ்வெல், ஆஹா என்னடா ஒரு முக்கியமான மேட்ச்சில் அடித்து மேக்ஸ்வெல் வின் பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சாங்க. பட் நான் அவ்வளோ நல்லவெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டக் அவுட்டில் ஃபஸ்ட்டு பாலே வந்து விக்கெட் இழந்து போயிருப்பார். அஸ்வின் அந்த ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். ஸோ ஆர்சிபி ரொம்பவுமே வந்து மேக்ஸ்வெல்லை நம்பி நிறைய இழந்துட்டாங்க அப்படின்றத சொல்லி ஆகணும். இன்றைக்கும் அந்த ஒரு நாள் அப்படின்றது தான்.
சோகமான உண்மை ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும். ஸோ அதை தாண்டி இன்றைக்கி யாருமே அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ண முடியலை. முக்கியமாக ராஜத் பட்டிதர், virat kohli அவங்க தான் ஒரு 30+ ரன் அடிச்சிருந்தாங்க. ஃபைனலாக முட்டி மோதி ஆர்சிபி 172 அடிச்சிருந்தாங்க. ஆர்ஆர் சைடில் ஓப்பனிங்கே நல்லா இருந்துச்சு. யசஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் டாம் கோகுலர். ஸோ அவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாங்க. ஸோ யசஸ்வி ஜெய்ஸ்வால் கிட்டத்தட்ட ஒரு 45 ரன்கள் எடுத்து நல்ல ஒரு ஸ்டார்ட் கொடுத்துட்டாரு. இப்படியே கண்டினியூ ஆகி வின் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது Cameron Green, Lockie Ferguson first 2 wicket எடுப்பாங்க. அதை தாண்டி சஞ்சு சாம்சனுமே வந்து நல்ல ஃபார்மில் இருக்கார். கேப்டன் நாக்காடி வின் பண்ணி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இறங்கி அடிக்க போய் அவருமே ஸ்டெம்பிங்கில் விக்கெட் இழப்பார். ஸோ அதுக்கப்புறம் தான் ப்ரெஷர் பில்ட் ஆச்சு. ஆஹா, ஆர்சிபிக்கான வின்னிங் வாய்ப்புகள் இருக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்து காத்துருந்தாங்க. பட் ரியன் பராக் ஆர்ஆர் வந்து செஞ்ச ஒரே நல்ல காரியம், எவ்வளவு கிரிட்டிசைஸ் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் they still backed up on him. அந்த ஒரு நம்பிக்கைக்கு பலனாக வந்து ரியன் பராக் திருப்பி திருப்பி கொடுத்துட்டே இருக்காரு. இன்றைக்கி முக்கியமாக ஹெட்மயருமே அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ணல. பட் ரியன் பராக் வந்து ஒரு பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்தாரு. ஒரு 6 பவுண்டரின்னு அடித்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் ஹெட்மயரும் அடிக்க ஆரம்பித்தார். மேட்ச்சு அப்படியே வந்து ஆர்ஆர் பக்கம் திரும்பிச்சு. ஆர்சிபி கண்ணீர் மலையில் போயிட்டே இருந்தாங்க. ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் கூட எப்படியாவது பேக் டு பேக் விக்கெட் எடுத்ததுக்கப்புறம் வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஹெட்மேயர் விக்கெட் இழந்தார். 12 பாலுக்கு 13 ரன்கள். ஆஹா, அவ்வளோதான், எப்படியாவது டிஃபெண்ட் பண்ணிடலாமோன்னுலாம் நினச்சாங்க விக்கெட் எடுத்தா. But Rovman Powell back to back 2 6, அதுக்கப்புறம் ஒரு 6, பேக் டு பேக் 2 4 அடித்தார். அதுக்கப்புறம் டாட் பால்ஸாக இருந்தாலும் ஃபினிஷிங்கில் ஒரு 6 அடித்து மேட்சை வின் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ டோட்டலாக ஒரு டாமினண்ட்டான பெர்ஃபார்மன்ஸ். கடைசி ஒரு ஓவரை விட்டு இந்த ஒரு மேட்சை வின் பண்ணியிருக்காங்க ஆர்ஆர். ஸோ ஒரு டாமினண்ட்டான டீம் ஆர்சிபி, யாராலையுமே அசைக்க முடியாதுப்பா. 6 மேட்ச் கண்டினியூஸாக வின் பண்ணி வந்திருக்காங்கன்னாங்க. பட் எது முக்கியமான மேட்ச், அந்த ஒரு முக்கியமான மேட்ச்சில் அடிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஆர்ஆர் நிரூபிச்சிருக்காங்க. எக்ஸலண்ட்டான ஒரு மேட்ச்சு. முக்கியமாக virat kohli, தினேஷ் கார்த்திக்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. தினேஷ் கார்த்திக் ச்சே, மனுஷன் ரொம்ப போராடினார், ஆர்சிபிக்காக எவ்வளோ பண்ணி கொடுத்துருந்தாரு. அதை தாண்டி விராட் கோலியுமே ஒரு மனுஷன் எவ்வளோ தான் ஒரு டீமுக்காக பண்ண முடியும் அப்படின்றதுக்கு virat kohli எடுத்துக்காட்டு. ஒரு orange cap holder, top run ஸ்கோரராக இருந்தாலும் அந்த ஒரு டீம் வந்து கப்படிக்க முடியலையே அப்படின்ற வருத்தம் எத்தனை வருஷமாக அவருக்குள்ள வருத்தமாக ஓடிட்டுருக்கு. ஸ்டில் ஈசாலா கப் நமதே, இன்னுமே வாய்ப்பில்லை. முக்கியமாக அந்த ஒரு மோசமான ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு, சிஎஸ்கேவை ஒஸ்ட்டாக ட்ரீட் பண்ண ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல வச்சுக்கடா அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஆர்சிபியோட நிலைமை. பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்ற சுச்சுவேஷன் தான். ஏன்னா விதைத்தவன் வினை அறுப்பான். Thanks for வாட்சிங். நன்றி.